ஏங்க, அந்த ஃபோனோட விலையே மூவாயிரம் தாங்க. ஆனால் இதுக்கு காம்பன்சேஷன் எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்காங்க? அந்த ஃபோனோட விலையான two thousand nine hundred and ninety nine ருபீஸும் வழக்கு செலவு தொகையான பதினோராயிரமும் இவரோட மன உளைச்சலுக்கு வந்துட்டு பதினஞ்சாயிரமும் காம்பன்சேஷனாக கொடுத்துருக்காங்க. அப்படி என்னதான் ஆச்சு அப்படின்னு தானே கேட்குறீங்க. பின்ன செகண்ட் ஹேண்ட் ஃபோனை புது ஃபோன் விலைக்கு கொடுத்தா சும்மா இருப்பாங்களா? ஆமாங்க. அம்மா, மூவாயிரக்கு என்ன ஃபோன் கிடைக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இது ஒரு நோக்கியா ஃபோன் தாங்க வாங்கியிருக்காரு. ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வாங்கியிருக்காரு. ஒரு டூ த்ரீ டேஸ் வந்துட்டு ஒரு மால் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அதாவது அந்த ஃபோன் வந்து கரெக்டாகவே ஒர்க் ஆகலை. அதனால நோக்கியா சர்வீஸ் சென்டரில் வந்து இவர் வந்து போய் கேட்டிருக்காரு. அங்கே இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து சில ரெக்கார்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இந்த ஃபோன் ஆனது செவன் இயர்ஸ்க்கு முன்னாடியே ஆக்டிவேஷனில் தான் இருந்திருக்கு. அதாவது செயல் அந்த செவன் இயர்ஸ்க்கு முன்னாடியே இது செயல்படுத்தப்பட்டிருக்கு, செயல்பாட்டில் தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பாகிஸ்தானில். ஸோ பாகிஸ்தானில் ஃபோன் ஆனது சேல் பண்ணப்பட்டு செயல்பாட்டில் இருந்திருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தான் இந்த ஃபோனே வந்து வாங்கியிருக்காரு. ஸோ செகண்ட் ஹேண்ட் ஃபோன் தான் இவர் வந்து வித்திருக்காங்க, இவருக்கு வித்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கன்சூமர் கமிஷன்ல கேஸ் போட்டிருக்காரு. அதாவது அந்த ஆப்போசிட் பார்ட்டிஸான அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம், அப்புறம் அந்த தேர்ட் பார்ட்டி செல்லர், அப்புறம் மேனுஃபேக்சரர், இந்த மூணு பேர் மேலேயுமே வந்து கேஸ் போட்டிருக்காரு. ஸோ அந்த மூணு பேருமே வந்து அந்த கமிஷனுக்கு கேஸுக்கு வரவே இல்லை. ஸோ கமிஷன் என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா, இந்த செகண்ட் ஹேண்ட் ஃபோனை வந்துட்டு புது ஃபோன் ப்ரைஸுக்கு கொடுத்தது டெஃபிஷியன்சி இன் சர்வீஸ், அது மட்டும் இல்லாமல் நியாயமற்ற வர்த்தக நடைமுறை, அன்ஃபேர் ட்ரேட் ப்ராக்டிஸ், இதுல சேவை குறைபாடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு காம்பன்சேஷன் வந்து அந்த கம்ப்ளைனண்ட்டுக்கு அந்த ஆப்போசிட் பார்ட்டிஸான அவங்கள கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த வழக்கு செலவு தொகையான பதினோராயிரமும் அந்த ஃபோனோட விலையான two thousand nine hundred and ninety nine ருபீஸும் அது மட்டும் இல்லாமல் இவரோட மன உளைச்சலுக்கு பதினஞ்சாயிரமும் காம்பன்சேஷனாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பாய். ஏங்க அந்த ஃபோன் ஏங்க ஏங்க அந்த ஃபோனோட விலையே மூவாயிரம் தாங்க. ஆனால் இவருக்கு காம்பன்சேஷன் எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்காங்க? ஏங்க அந்த ஆண் ம்.